முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்கள் பூஜித்த சுவாமியின் திருவுருவ சிலையை அவர்களின் காலத்திற்கு பிறகு பூஜிக்கவோ பராமரிக்கவோ யாரும் இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் அருளாளர்கள் பூஜித்த அந்த சுவாமியினிடம் மனதார மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு, இது போன்று தொடர்ந்து உங்களை பராமரிக்கவோ பூஜிக்கவோ ஒருவரும் இல்லாத காரணத்தினால் நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றோம். ஆக இதற்கு நீங்களே நல்லதொரு வழியை காட்ட வேண்டும் என்று மனதார ஒரு சங்கல்பத்தை வேண்டுதலை வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு அந்த சுவாமியினிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அந்த சுவாமியே அதற்குரிய வழிகாட்டியாக இருந்து வழி நடத்தும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் பூஜித்த அந்த சுவாமி உத்தரவு தந்தால் அதே சுவாமியை valipadu செய்யக்கூடிய வேறு ஒரு நபருக்கு அந்த சுவாமியினுடைய திருவுருவ சிலையை தாராளமாக தரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களினுடைய காலத்திற்கு முன்பதாகவே அருளாளர்கள் பூஜித்த அந்த சுவாமியின் திருவுருவ சிலையை அவர்களினுடைய காலத்திற்கு பிறகு யார் பூஜிக்க வேண்டும், யார் பராமரிக்க வேண்டும் என்ற தகவல்களை முன்னால் சொல்லி இருந்தால் அந்த தகவலின்படிதான் அந்த சுவாமிக்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகளோ அல்லது யார் அந்த சுவாமியை பராமரிக்க வேண்டும் என்ற அருளாளர்களினுடைய காலத்திற்கு முன்பதாக சொல்லியிருந்தார்களோ அதன்படித்தான் அத்தனையும் செய்ய வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, இதுபோன்ற அருளாளர்களால் பூஜிக்கப்பட்ட சுவாமியின் திருவுருவ சிலைக்கு அதீத சக்திகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதே சக்தி அதிர்வு அலைகளை கொண்ட நபர்களையும் அதே சுவாமியினுடைய சக்தி அதிர்வு அலைகளை தேர்ந்தெடுக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, எந்த இறையருளால் நாம் ஈர்க்கப்படுகின்றோமோ அதே இறையருள் தான் நித்தம் நமக்கு துணையாக இருந்து வழிநடத்தி வழிகாட்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.